ஆண்கள் உரிமை தொகை குறித்து தான் பேசியதை திரித்து வெளியிட்டுள்ளனர். கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan விளக்கம். சிவகங்கை திறந்தவெளி விளையாட்டு அரங்கில் மாநில அளவிலான மலர்கம்பம் விளையாட்டுப் போட்டி நடைபெற்றது. போட்டியினை கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan துவக்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த போது நேற்றைய தினம் காரைக்குடியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஆண்களுக்கு உரிமை தொகை வழங்கப்படும் என நான் கூறியதாக ஊடகங்களில் திரித்து செய்தி வெளியிடப்பட்டுள்ளனர் என மறுப்பு தெரிவித்தார். ஆண்களும் பெண்களும் கல்வியிலும் பொருளாதாரத்திலும் சமமாக வாழ வேண்டும் என்பதே திராவிட மாடல் ஆட்சி என்றவர் உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வராக எப்போது பொறுப்பேற்பார் என செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு அது குறித்து தனக்கு எதுவும் தெரியாது என அமைச்சர் KR Periyakaruppan தெரிவித்துள்ளார்.
ஊடகங்கள் நீங்கள் ஏதாவது ஒரு செய்தியை போடுங்க, போடுறதுல ஒன்றும் இல்லை, நான் சொல்லாத வார்த்தை இல்லை. அந்த வார்த்தையை நான் எப்படி சொன்னேன் என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். அது எதை நான் எதனால் சொல்ல நேர்ந்தது என்பதையும் நீங்கள் சொல்லணும். எல்லாத்தையும் விட்டுட்டு முன்னாலேயும் வெட்டிட்டு பின்னாலேயும் வெட்டிட்டு போட்டிங்கன்னா அதில் என்ன அர்த்தம் இருக்குது? நேற்று நான் பேசினேன். என்ன பேசினேன்னா, அந்த காரைக்குடியில் நடைபெற்ற அந்த நிகழ்ச்சியில் மாணவர்கள் இருவர், அது அந்த அதில் திட்டத்தில் பயன்பெற்ற இரு மாணவர்களை அழைத்து மாவட்ட ஆட்சியரும் நானும் பேசுகிறதுக்கு முன்னால் அவங்கள வந்து பேச சொன்னாங்க. பேசுகிறப்ப இதே மன்னர் கல்லூரியில் மாணவன் இருளப்பன் என்ற மாணவன் அப்பொழுது தன்னுடைய கருத்தை இது பற்றி இந்த திட்டத்தை பற்றி சொல்லையில் என்ன சொன்னார்னா, கடந்த ஆண்டுகளில் மாணவிகளுக்கு மட்டும் இந்த ஊக்கத்தொகை வழங்கப்பட்டது, புதுமை பெண் என்ற திட்டத்தின் மூலமாக வழங்கப்பட்டது, எங்களை போன்ற மாணவர்களுக்கு இல்லையே என்ற ஏக்கம் வருத்தம் எங்களுக்கு இருந்துச்சு. அதை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு இந்த தமிழ் புதல்வன் திட்டத்தை தந்ததன் மூலமாக நீக்கியிருக்கார்னு சொன்னாங்க. அதை தொடர்ந்து இருளப்பனுக்கு மாதிரி பலருக்கு ஏக்கங்கள் இருக்கலாம், இது இருக்கலாம். பொதுவாக எந்த திட்டம் வந்தாலும் அரசின் சார்பில் குறிப்பாக முதலமைச்சர் அவர்கள் பெண்களுக்கு கொடுக்குறாங்கன்ற அந்த ஆதங்கத்தை நீங்கள் தவிர்த்துடணும். ஆண்களும் பெண்களும் சமமாக இருக்கணும், அது கல்வி வளர்ச்சியிலும் சரி பொருளாதாரத்திலையும் சரின்னு அதை முன்னெடுத்து செல்வது தான் இந்த திராவிட மாடல் ஆட்சியினுடைய தலையாய கடமை என்பதை முதலமைச்சர் அவர்கள் அறிவுறுத்தியிருக்கிறார்கள். அதனால தான் கல்வியிலும் பொருளாதாரத்திலும் சற்று கீழே இருக்கிற மகளிரை பெண்களை மேலே கொண்டுகிட்டு வரணும் என்பதற்காக சில சலுகைகள் வழங்கப்பட்டிருக்கு. பேருந்து கட்டணம் இல்லாமல் பயணம் செய்கின்ற பயணத்திற்கு வழிவகை செய்திருக்கிறார்கள். உயர்கல்வியை படிப்பதற்காக மகளிருக்கும் கொடுத்தாங்க, இப்போ இந்த மாணவர்களுக்கும் கொடுத்துட்டாங்க. அது மாதிரி எதுவுமே பெண்களுக்கு கொடுக்குறாங்கன்றது மட்டும் இதுங்காதீங்க. நம்ம கூட கிராமத்தில் சொல்லுவோம், சீரான இது சமப்படுத்துறதுனாக்க மேட்டை எடுத்து பள்ளத்தில் போட்டு சமன்படுத்துவதை போல இரு சாராரையும் ஆண்களையும் பெண்களையும் சமமான வளர்ச்சி கல்வி பொருளாதாரத்தில் வர வேண்டும் என்பதற்காக முதலமைச்சர் எடுத்திருக்கின்ற முயற்சின்னு தான் நான் சொன்னேன்.
இதை போய் நான் ஏதோ ஒரு
ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்கக்கூடிய நம்ம உதயநிதி ஸ்டாலின் வந்து துணை முதல்வர் பதவியேற்க போகிறதா தகவல் வந்திருக்கு. அது எப்படி சார் பார்க்குறீங்க?
அது தெரியல சார்.